இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரிட்டிஷ் கொலம்பியா சிறையிலிருந்து தப்பியோடிய ரபி என்ற நபருக்கு உதவியதற்காக மூன்று நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டு கொலை குற்றச்சாட்டுகள் உட்பட நீண்ட குற்ற வரலாற்றை கொண்ட ரபி மற்றொரு கொலை விசாரணைக்காக காத்திருந்த போது வடக்கு பிரேசர் விசாரணை மையத்திலிருந்து தப்பிச் சென்றார். ஒப்பந்ததாரர்கள் போல் மாறுவேடமிட்ட நபர்களின் உதவியுடன் அவர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்றிலிருந்து அவர் கனடாவின் மிகவும் தேடப்படும் குற்றவாளிகளின் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். இந்த நிலையில் அவர் தப்பிக்க உதவி செய்தமைக்காக ஒட்டோவாவைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான எட்வர்ட் அயூப், நாற்பத்தொன்பது வயதான ஜான் போட்வின் மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவைச் சேர்ந்த நாற்பத்தாறு வயதான ரியான் வான்கூல் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தப்பி சென்றதிலிருந்து எடுக்கப்பட்ட காணொலிகள் அவர்களை அடையாளம் காண உதவியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அயூப் மற்றும் வான்கூல் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் போட்வினை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சந்தேக நபர்கள் மீது மேலும் பல கொலை, சதி மற்றும் ஆயுத குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. சிறை உடைப்பு அல்லது பிற வன்முறை சதிகளுடன் தொடர்புடைய ஐந்து பேர் மீது பதினேழு குற்றச்சாட்டுகள் மொத்தமாக சுமத்தப்பட்டுள்ளன.